சங்க இலக்கியத்தில் யாப்பு. சங்க இலக்கியத்தின் பெரும்பகுதி எளிய இனிய பேச்சு மொழியில் ஒளி நயத்தோடு பொருந்திய அகவற்பாக்களால் அமைந்துள்ளது. கலிப்பாட்டும் பரிபாடலும் சில இருக்கின்றன. இவை சற்று காலத்தால் பிற்பட்டவை என்பது பலருடைய கருத்தாக இருக்கலாம். எனவே ஆசிரியப்பாவின் காலம் என்று சங்க காலத்தை கூற முடியும். பிற்கால இலக்கியங்கள் பல்வேறு யாப்புக்களில் அமைந்திருக்கின்றன. ஒவ்வொரு பாக்களிலும் வகைகள் தோன்றின. ஒவ்வொன்றுக்கும் தாழிசையும் துறையும் விருத்தமும் தோன்றின. விருத்தமே பின்னாளில் செல்வாக்குற்று வளர்ந்தது. இது காலப்போக்கில் ஏற்பட்ட வரவேற்கத்தக்க வளர்ச்சியே என்றாலும் கூட சங்க இலக்கியம் யாப்பு வகையால் வேறுபட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். சங்க இலக்கியம் சமயச்சார்பின்மை. சங்க இலக்கியம் மதச்சார்பின்மை. சங்க காலத்தில் வைதிக சமயமும் சமண சமயமும் பௌத்த சமயமும் இருந்தன. என்றாலும் கூட மக்கள் வாழ்க்கையில் அது பிற்காலம் பற்றியே அன்றோர் சான்றோர் சிந்தித்தனர். எனினும் மக்கள் வாழ்க்கையில் அது பிற்காலம் பற்றியே சிந்திக்க நேர்ந்தது. கற்பனை உலகம் பற்றி கனவு காணவில்லை. பிற்காலத்தில் சமண இலக்கியம் பௌத்த இலக்கியம் என்று இனம் பிரித்து காணத்தக்க அளவில் சமயம் இலக்கிய உலகை ஆட்படுத்தியது, ஆட்சி புரிந்தது. சங்க ஆனால் சங்க இலக்கியங்களோ சமயம் சாராதனவாக, சமய சார்பின்மையாக, அனைவருக்கும் பொதுவானவையாக அமைந்திருக்கின்றன. சமய பரப்புக்குரிய கருவியாக அது ஒரு காலும் ஆளப்படவில்லை. பல்லவர் காலம் தொட்டே சமயத் தொடர்பு மிகுதிப்பட்டது என்று நாம் பார்க்கின்றோம். இளம்போதியார் போன்ற புத்தர்கள் பலர் இருந்தனர். வைதிக சார்புடைய பலர் இருந்தனர். என்றாலும் கூட பொதுவான மரபுகளுக்கு உட்பட்டே அவர்கள் காதலையும் வீரத்தையும் பாடியிருக்கிறார்கள். எனவே சங்க இலக்கியம் சமய சார்பு இன்மை இலக்கியமாகும். சங்க இலக்கியம் மதச்சார்பு இன்மை இலக்கியம் ஆகும். சங்க இலக்கிய தனிப்பாடல்கள். இன்று சங்க பாடல்கள் நூல்களாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் அந்நூல்களை தொகுப்பதற்கு முன்பு எங்கோ ஒரு புலவன் தோன்றி எங்கோ ஒரு பாடலை பாடியிருக்கின்றான். அந்த பாடல்களையெல்லாம் தொகுத்து அந்த தொகுப்புத்தான் இப்பொழுது நாம் நூல்களாக பார்க்கின்றோம்.
இவை தோன்றிய போது உதிரிகளாகத்தான் தோன்றின. இருநூற்று முப்பத்தி ஐந்து பாடல்களை பாடிய கபிலர் ஒரு நூலாசிரியராக இல்லை, ஆங்காங்கே ஒவ்வொரு தனித்தனி பாடல்களை பாடியிருக்கின்றார். நூல் வடிவில் பாடுவது அன்றைய மரபாக இல்லை, சங்க இலக்கிய மரபாக இல்லை. இலக்கிய கோட்பாடே இதற்கு ஒரு காரணமாகும். தனிப்பாடல்களின் தொகுதிகளாக சங்க இலக்கியம் அமைவது ஒரு தனிச்சிறப்பாக அமைகின்றது என்று சொல்லலாம். சங்க இலக்கியம் நாடக போக்குடைய இலக்கியம். சங்க இலக்கிய அகப்பாடல்கள் மாந்தர்களின் கூற்றாக அமைகின்றன. ஒருவர் பேச மற்றொருவர் கேட்பதாக அகப்பாடல்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. கூறுவோர், கேட்போர், களம், நேரம் என்னும் குறிப்புகள் இன்றி சங்க அகப்பாடல்களை விளக்கிக் கொள்வது விளங்கிக் கொள்வது அரிது. எனவே அறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரம் இவற்றை நாடக தனிமொழிகள், டிராமட்டிக் மோனோலாக்ஸ் என்று பெயரிட்டு அழைப்பார். இந்நாடக போக்கினை கலித்தொகையிலே மிகுதியாக நாம் காண முடிகிறது. பரிபாடலிலும் இக்கூறு மிகுதியாக இருக்கின்றது. இருவர் மாறி மாறி பேசுவதும் பலர் கூற்றுக்களும் விரவி வருவதும் கலித்தொகையிலே மிகுதியாக உள்ளது. குறிப்பாக முல்லைக்கலியிலே ஏறு தழுவல் பற்றிய செய்யுள்களில் இதனை நாம் பார்க்க முடிகிறது. கலித்தொகையில் இத்தன்மையினாலேயே கலியே பரிபாட்டு ஆயிரு பாவினும் உரியதாகும் என ஆசிரியர் தொல்காப்பியர் நமக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றார். எனவே சங்க இலக்கியம் ஒரு நாடக பாங்குடைய இலக்கியம் என்பது தெளிவாகிறது. சங்க இலக்கியம் இயற்கை இலக்கியம். உலகிலே வேறு எந்த மொழி இலக்கியத்திலும் காண முடியாத அளவில் இயற்கைக்கு ஒரு தனியான இடம் அளிக்கின்றது சங்க இலக்கியம். என்றாலும் கூட இயற்கை பற்றியே தனியே பாடவில்லை, மனித வாழ்க்கையோடு இணைந்தே இயற்கை பாடப்பட்டுள்ளது. மனித உணர்ச்சிக்கு உரமூட்டும் பின்னணியாக இரண்டாம் இடம் பெறுகின்றது இந்த இயற்கை. கருப்பொருள் என்னும் பெயரால் அதனை இலக்கியத்துள் ஒரு பிரிவாக பிரிக்க முடியாத கூறாக ஆசிரியர்கள் ஆக்கியிருக்கின்றார்கள். பறவை, விலங்கு, மரம், செடி, கொடி, கடல், வான், காற்று முதலிய அனைத்தும் குறிப்பிடத்தக்க அளவில் பாடப்பட்டாலும் கூட பாடல்கள் மனித பாட்டுக்களாகவே அமைந்திருக்கின்றன. இயற்கையை பற்றிய புனைவு பிற்கால இலக்கியத்தில் உண்டு என்றாலும் கூட அறிவியல் பூர்வமான படப்பிடிப்புகளை அமைத்து மனித உணர்ச்சிக்கு விளக்கம் தரும் பின்னணியாக கொண்டு பாடும் நிலை இயற்கையாக சங்க இலக்கியங்களில் மிகுதியாக இல்லை என்று சொல்லலாம். சங்க இலக்கிய பொது மரபு.
சங்க காலத்தில் ஏறத்தாழ ஐநூறு புலவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அனைவரும் பொதுவான இலக்கிய மரபினையே பின்பற்றியிருக்கிறார்கள். இதனால் புலவர்கள் தனி பண்பை தனியே பிரித்து காண இயலவில்லை. அவர்தம் நடையிலும் வேறுபாட்டை காண்பது அரிதாக இருக்கிறது. சங்க நடையென்றே பொதுவாக கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஒரே துறையைச் சேர்ந்த பல பாடல்கள் இருந்தாலும் கூட கூறும் முறையிலே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையிலே சுவைபட காண்கின்றோம். இதுதான் சங்க இலக்கிய பொது மரபாக அமைந்திருக்கிறது. சங்க இலக்கியம் ஓர் வரலாற்று உவமை இலக்கியம். சங்க புலவரின் நடப்பியல் பாங்கு அவர்தம் அனைவரும் அறிந்த வரலாற்று செய்திகளை உவமை கூறுவது கொண்டு உணரப்படும். அரசர்களுக்கு போர்க்கள வெற்றி ஆரவாரங்கள் உவமையாக வருவதை காண்கின்றோம். வெண்ணிப்போர் ஆரவாரம், தலையாலங்கானத்து போர் ஆரவாரம் ஆகியவை அவருக்கு உவமையாக வருதல் காணலாம். அவ்வாறே அழகிய நகரங்களை பெண்ணின் அழகுக்கு உவமையாக கூறுகின்றார்கள். பெருஞ்செல்வத்திற்கும் நகர் உவமை கூறுதல் உண்டு. சங்க இலக்கியம் உலகியலுக்கு முதன்மை இலக்கியம். உலகியல் வாழ்க்கையில் இனிமையினை சங்க இலக்கியம் பாராட்டுகிறது. பிற்காலத்தில் உளவியல் வாழ்விலும் மேலுலகத்தை பற்றிய சிந்தனை மிகுதியாக இருக்கிறது, மிகுதியாக காணப்படுகிறது. நம்பி நெடுஞ்செழியன் பற்றிய பாட்டிலே ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் செய்ய வேண்டிய கடமைகளையும் துய்க்க வேண்டிய கடமைகளையும் தொகுத்து கூறியுள்ளனர். புறநானூற்றிலே இருநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பாடல். துடியுடைய தோல்மணத்து கடிகாவிற் பூச்சூடி தன்கமழும் சாந்து நீவி நட்டோரை உயர்வு கூறி பெற்றோரை வழி தவிர்த்து பிறரை இரவாது இறந்தோருக்கு மறுப்பு அறியாது செய்பவெல்லாம் செய்தனன் என்று கூறுவதிலே ஆன்மீக கருத்து யாதும் எதுவும் இல்லாததை நாம் காண முடிகிறது. ஆண் பெண் வாழ்க்கையை வெறுத்தலை அவர்கள் சிந்தித்ததில்லை. ஒன்றன் கூறாடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை என்பதுதான் அவர்தம் கோட்பாடு. சென்ற இளமை வாராது, எனவே இளமையின் பற்றை முற்ற துய்த்தல் வேண்டும் என்று வற்புறுத்துவதனை பாலை தனிப்பாடல்கள், கலிச்செய்யுள்கள் பலவற்றுள்ளும் நாம் காண முடிகிறது. ஈதல் துய்த்தல் என்னும் இரண்டையும் போற்றிருக்கின்றார்கள். இமயம் போல் இசை நாடல் வேண்டும் என்பன வற்புறுத்தப்படுகின்றன. மறுமை பற்றிய சிந்தனை உண்டு என்றாலும் கூட அது மிகுதியாக சிந்திக்கப்படவில்லை. சுருக்கமாக கூறினால் சங்ககால மக்கள் பெரிதும் மண்ணுலக சிந்தனையினை கொண்டவர்கள் என்றும் அதனையே இலக்கியமும் பாடுபொருளாக்கி காட்டியிருக்கின்றது என்றும் நாம் சொல்லலாம்.